தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மார்ச் 2025 ராசி பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதத்தில் ஏகப்பட்ட கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது கிரகங்கள் எல்லாம் அப்படியே ஒன்னோட ஒன்று கூடி போய் மீனராசியில் பெரிய ஒரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறதே இருக்கு. முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனராசியில குரு பகவானோட வீட்டில் கூட போகுது. இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மாசி 17 சனிக்கிழமை கும்ப லக்கணம் துவிதியை திதியில பிறக்குது. இப்போ இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் கும்பராசியில இருக்காரு, 15ஆம் தேதி மீனராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீன ராசியில இருக்காரு, 18ஆம் தேதி வக்கரகதியில பின்னோக்கி கும்பராசிக்கு போறாரு. சுக்கிர பகவான் மீனத்துல உச்சம், குரு ரிஷபராசியில இருக்காரு. சனி கும்பராசியில இருக்காரு. நீங்க ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சனியோட ஆட்டம் அப்படிங்கிறத மார்ச் 29ஆம் தேதி தொடங்க போகுது மீனராசிக்கு. அதோட ராகு மீனத்துல இருக்கார், கேது Kanni யில இருக்கார். இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள், கிரகங்களோட வக்கர நிலை, பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாம் சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த மாசத்துல உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களோட ராசிக்கு அப்படி என்ன அதிர்ஷ்டம்? நம்ம திட்டம் போட்டதெல்லாம் நடக்குமா நடக்காதா? அப்படியே பயங்கர சிந்தனையோட இந்த வீடியோவுக்கு நீங்க பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாக்க சொல்றேன். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் அப்படின்னதுமே முன்னாடி வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியாக தான் இருக்கும். அது மார்ச் கடைசியில தான் நடக்குது. ஆனால் மார்ச் பிறந்துருச்சு அப்படின்னோடனே நமக்கு என்ன அங்கே ஓடி போயிடும், ஐயோ கண்ட சனி வருதே அப்படின்னு. ஏன்னா இப்போ ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி அப்படிங்கிறவர் இருந்துட்டாரு. அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, ஒரு சத்துரு சம்ஹார பலம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. என்கிட்ட காசு பணம் இல்லைனாலும் அவனுக்கு என்ன எவனும் எதிரி கிடையாதுடா, நம்மளை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு யாரும் ஆள் கிடையாது, எது வந்தாலும் நான் பார்த்துக்குவேன், அது மாதிரி உடம்பு நல்லா இருக்குது, எதாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ கண்ட சனி அப்படிங்கிறதும் ஐயோ கண்ட சனி, கலத்தர சனி, சப்தம சனி, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். அதோட தான் இந்த மாசத்துக்குள்ளேயே நீங்கள் வருவீங்க. சரி, ராசி அதிபதி எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசி அதிபதி இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா 7வது வீட்டில் இருக்கார். கலத்திரஸ்தானத்தில் நீசம் அடைஞ்சு போயிருக்கார் மீன ராசியில. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் நீசம் அடையலாம், தப்பு கிடையாது. ராசி அதிபதி நீசம் பலம் போயிடுச்சு அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவர் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் வந்து பலம் இழக்கிறது அப்படிங்கிறது தேக ஆரோக்கியத்துல நல்ல திருப்பத்தை கொடுக்க போகுது.
உடல்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நோய்வாய்ப்பட்டவங்க கூட இப்போ அதுலேருந்து விடுதலை ஆகலாம். ரொம்ப நாளாக வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சரியாகலை அப்படிங்கிறவங்க கூட ஒரு மாற்று மருத்துவத்தால் குணமடையக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன் சனி சேர்க்கை ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கார். ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி இருந்தாலும் அவரோட பகை கிரகம் சூரியன் கூட்டு சேர்ந்திருக்கார். அப்படிங்கிறப்ப நமக்கு சனி வந்து சூரியனோட இணைஞ்சிருக்கும் போது ரோகத்தை கொடுப்பார். தனியா இருக்கும்போது ரோகத்தெல்லாம் அழிச்சார், நோய் நொடிகளெல்லாம் தீர்த்தாரு. இப்ப பகை போய் சேர்ந்து போச்சா அப்ப தேவையில்லாத பரம்பரை வியாதிகள் சில பேருக்கு தலை தூக்கி இருக்கும். சுகர் வந்திருக்கும், பிபி வந்திருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா முடி நரைக்க ஆரம்பிக்கும். என்னடா போன வாட்டி முடி வெட்டினப்போ முடி நரைக்கவே இல்லை, இப்போ இம்மா நர முடி இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு விதமான கலக்கத்தை கொடுக்கும். ஐயோ வயசாயிடுச்சோ, என்னடா இன்னும் கல்யாணம் கூட போடல, முடியெல்லாம் நரைக்குது, எவன்டா பொண்ணு கொடுப்பான், இப்ப இருந்தா நல்ல முடி இருக்கிறவனுக்கே பொண்ணு தர மாட்டேங்கிறானோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனையை கொடுத்துருப்பார். அதை சரி பண்றதுக்கு புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். இந்த பக்கம் ஒரு பக்கம் நோய் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அது சரியாகுது. 10 ரூபா செலவு பண்ணாலும் பெரிய பாதிப்பு இல்லாமல் அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஒரு ஜுரம் வருது, சரி போ ஒரு தலைவலி மாத்திரை வாங்கி போட்டோம்னா சரியா போச்சு, பரவாயில்ல. ஒரு ஆஸ்பத்திரி போனால் 500 ஆச்சு, 300 ஆச்சு, சரியா போச்சு, பெரிய அளவில் கொண்டு போய் விடாது. அதான் கடவுள் ஒரு கதவை அடைச்சான்னா இன்னொரு கதவை திறப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த ருண ரோகஸ்தானத்துல சூரியன் சனிங்கிற பகை கிரகம் சேர்ந்திருந்தாலும் கூட பெரிய பாதிப்பு கொடுக்காம அதுலேருந்து உங்களை மீட்டு கொண்டாடுறாங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதியான புதன் 18ஆம் தேதி பின்னோக்கி வக்கரத்துல கும்பராசிக்கு வரார். எங்க வரார் அப்படின்னா ராசிக்கு 6வது வீட்டுக்கு வரார். அதாவது மறை ஸ்தானத்துக்கு வரார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபம். சாதாரணமாவே புதன் மறைஞ்சா தனலாபம் அப்படிங்கிறப்ப தன்னோட வீட்டுக்கே அவர் பணம் கொடுக்காம இருப்பாரா? அப்ப காசு பணம் நிறைய வரும். ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், மாசம் 10,000 வருது அப்படின்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு 3ல இருந்து 6 மடங்கு கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு யோக பலன்கள் அப்படிங்கிறத கூடுதலாக கொடுப்பார். 10,000 சம்பாரிச்சவங்களுக்கு ஒரு 60,000 கிடைக்கும். பரவாயில்ல, இந்த மாசம் வியாபாரம் நல்லா இருக்கு, பரவாயில்லையே அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு நாமளே தெம்பு சொல்லிக்கலாம். அவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறதும் நடக்கும். அதே மாதிரி புதன் வக்கரகதி ஆகிற நேரத்துல காசு பணம் வந்தாலும் அதுக்கான செலவு அப்படிங்கிறதும் வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா சுப செலவுகள் அப்படிங்கிறத பண்ணிக்கணும். கையில காசை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம், பீரோவில் கொண்டு காசை வச்சுன்னா உடம்பு சரியில்லைன்னு அம்மா ஃபோன் அடிப்பாங்க, இல்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை மகளுக்கு உடம்பு சரியில்லை, இது மாதிரி ஏதாவது ஒரு வைத்திய செலவு வந்துடும். அதனால என்ன பண்ணணும், காசை வச்சிருக்க கூடாது, எதுலையாவது முதலீடு அப்படிங்கிறத பண்ணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் பேர்ல முதலீடு பண்ணலாம். இப்போ உங்கள் மனைவி பேரில் முதலீடோ, உங்கள் தாய் பேர்லையோ, சகோதரி பேர்லையோ, இல்லை மகள் பேர்லையோ முதலீடு அப்படிங்கிறத பண்ணுங்க. இல்லை அவங்க பேரில் ஒரு டெபாசிட்டாக போட்டு வைக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுப செலவுகள் செய்யணும். ஒரு கோயிலுக்கு போகிறது, வழிபாடு செய்கிறது, குலதெய்வ நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தால் நிறைவேற்றுறது. சில பேர் வேண்டியிருப்பாங்க, பொங்க வைக்கிறேன், மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தால் நிறைவேற்றலாம். எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது ஆலய கட்டுமான பணி நடக்கும். நம்மளால் முடிஞ்சது ஒரு டியூப் லைட் வாங்கி போடுறேன், இல்லை ஒரு ஃபேன் வாங்கி போடுறேன். நம்ம வருமானத்துக்கு தக்கன, நம்மக்கிட்ட 10 ரூபா வருமானம் இருந்தால் ஒரு லைட் வாங்கி போடலாம். 1000 ரூபா வருமானம் இருந்தால் ஒரு வேற ஏதாவது ஒரு ஃபேன் வாங்கி போடலாம். இல்லை ஒரு கட்டுமான பணிக்கு 10 மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுக்குறேன், ஜல்லி வாங்கி கொடுக்குறேன். இது மாதிரி நம்ம வருமானத்துக்கு தக்கன ஆலய கட்டுமான பணிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. கூடுமான வரைக்கும் குலதெய்வ கோவில் கட்டுமான பணிகளுக்கு செய்யுங்க. குலதெய்வம் தெரியல, இல்லை அங்கே எதுவும் வேலை நடக்கலை அப்படின்னா சிவாலயங்களில் ஏதாவது கட்டுமான பணிகள் நடந்துச்சுன்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்குது. உங்களோட ராசிக்கே குரு பார்வை கிடைக்குது. ரொம்ப அற்புதமான இடத்துல தான் குரு இருக்காரு. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 2க்கும் 9க்கும் அதிபதியான சுக்கிரனோட இப்ப அவரு பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்கார். 9ஆம் வீட்டுல குரு இருக்கார். வண்டி வாகனம் வாங்கலாம். இரும்பு சம்பந்தமான தொழிலில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு டாடா ஏஸ் வச்சிருக்கேன், ஒரு கார் வச்சிருக்கேன், டிராவல்ஸ் வச்சிருக்கேன், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற கடை வச்சிருக்கேன், இந்த மாதிரி தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்கினாலும், ஒரு ஏசி வாங்குறேன், ஏன்னா இப்போ சம்மர் இல்லையா, நிறைய பேர் ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும் விரும்புவாங்க. அதெல்லாம் நல்லா பிராண்டடாக வாங்கிக்கணும். விலை கம்மியாக கிடைக்குதுன்னு எதையாவது ஒன்று வாங்கினீங்கன்னா அதால் விரயமாகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. மற்றபடி குரு பார்வை உங்களை சரியானபடி வழி நடத்தும். குரு வந்து உங்களோட கர்ம வினைகள் எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதையும் செய்வார். குரு பார்வை ராசிக்கு 3, 5 இடத்துலையும் படுவது அப்படிங்கிறது இன்னொரு அற்புதமான அமைப்பு. சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. உங்களோட கல்வி, நீங்க மாணவராக இருந்தால் உங்களோட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால கண்டசனியை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. கண்டசனி இந்த மாசத்தோட கடைசியில வருது. அதுக்குண்டான தனி பரிகாரம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு தரேன், பாருங்க. மற்றபடி இந்த மாசம் அப்படிங்கிறது நீங்க பயப்பட வேண்டியதில்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.